J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: என் நாவு உமது நீதியையும் நாள் முழுதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: வேட்பந்தான் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். இதனுடைய விளக்கம் என்னவெனில், மற்றவர்கள் விரும்பி கேட்டு உணரும்படியாக கருத்துக்களை சொல்லுவதும், மற்றவர்கள் கூறும் சொற்களின் பயனை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வதும் அறிவுடையார் செயலாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். இன்னுமாய் கர்த்தர் இப்படியாய் சொன்னார்: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சிந்தனைக்கு: கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு புரோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பக்தி விருத்திக்கு ஏதுவான புரோஜனமுள்ள வார்த்தைகளை உபயோகித்து புத்தி சொல்லவும், சிட்சித்து வேதத்தின்படி போதிக்கிற புரோஜனமுள்ள நல் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நல்வழியில் நடந்து உமக்கு சாட்சியாய் ஜீவிக்கவும் கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.